Peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி முதல் மார்கழி மாதம் ஏழாம் தேதி வரை. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம் கூடி பார்க்கும்போது இந்த வாரம் ஏதோ கொஞ்சம் பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும், உடல்நலத்திலே க எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றபடி முயற்சிக்கிற காரியங்களிலே பாதி அளவாவது வெற்றி கிடைப்பதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் பாதி அளவு வந்து சேருவதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே கூட சொல்ல வேண்டியதாகிறது. அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கெடிபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. பதினெட்டு பத்தொன்பது இருபது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.